ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு புதுசாக ஒரு இடம் பார்க்க வந்திருக்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நெல்லை மாவட்டம் அம்பையிலேருந்து திருநெல்வேலி செல்லக்கூடிய சாலையில் கல்லிடைக்குறிச்சியிலேருந்து ரைட் எடுக்கணுங்க. ரைட் எடுத்தீங்கன்னா பொட்டல்னு ஒரு ஊர் வரும். அந்த பொட்டலை தாண்டி வந்தீங்கன்னா அந்த ஊர் அருகாமையில் இந்த இடம் இருக்குது. இங்கே பாருங்க, இது வந்து முந்நூறு ஏக்கருங்க. வாங்க இடத்த பார்க்கலாம். அந்த இடத்துக்கு வந்து இடது பக்கமும் ரோடு இருக்குது, அதே மாதிரி ஃப்ரண்ட்லேயும் ரோடு இருக்குது. நல்ல ரோடு பேஸ் இருக்குங்க. இது வீரவநல்லூர் கோடி சாலைங்க. இது வந்து வீரவநல்லூர்லேருந்து இந்த இடத்துக்கு வரலாம். நீங்கள் வந்து கல்லிடைக்குறிச்சியிலேருந்து இந்த இடத்துக்கு வரலாங்க. வாங்க இடத்த பார்க்கலாம்.
மாட்டோம், லெஃப்ட் ஏறி போகிறோம்.
ரெண்டு புறமும் அந்த முந்நூறு ஏக்கருக்குள்ள இடம் தாங்க.